அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தால இன்றைய தினம் முதல் காலத்தினுடைய பூஜைகள் எல்லாம் இப்பொழுது இந்த மண்டபத்துல சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இப்ப விசேஷமா மாத்திருக்கா பூஜை, விநாயகர் வழிபாடு செய்யப்பட்டு சோடச மாத்திருக்கான்னு சொல்லக்கூடிய அம்பாள் ஆராதனைகள் செய்து ஸ்ரீவித்யா கணபதி அதுல பூஜை செய்து புண்ணியாக வாசனம் செய்விக்கப்பட்டு சோமகும்பம் என்று சொல்லக்கூடிய முளைப்பாலிகைகளுக்கெல்லாம் பூஜைகள் செய்விக்கப்பட்டு ரக்ஷாபந்தனம் என்று சொல்லக்கூடியதாக காப்பு கட்டுதல் பூஜைகள் எல்லாம் செய்வித்து ஆச்சாரியர் காப்பு கட்டி கொண்டு கங்கணம் கட்டி கொண்டு இந்த பூஜைகளை சிறப்பாக நடத்துறதுக்கு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை செய்யறோம் அப்படின்னு ஆச்சாரியர் ரக்ஷாபந்தனம் செய்து கொண்டு தொடர்ந்து இப்பொழுது ஸ்தம்ப பலி அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான பூஜை. இந்த மண்டபத்துல 83 விதமான ஸ்தம்பங்கள் நிர்மாணம் செய்யணும். அதை வந்து பூஜைகள்ல செய்வித்து அந்தந்த ஸ்தம்பங்களுக்குரிய பலிகளை எல்லாம் செய்வித்து கலசத்துல அம்பாளுடைய ஆவாகனாதிகள் எல்லாம் இப்ப கொஞ்ச நேரத்துல நடக்க போறது. தொடர்ந்து அம்பாளுக்கு அக்னிகாரிய பூஜை செய்விக்கப்பட்டு நவாட்சரின்னு சொல்லக்கூடிய ரொம்ப விசேடமான வசதியான மந்திரம். பொதுவாக எந்த தெய்வத்தை ஆராதனை செய்யறதாக இருந்தாலும் அந்த தெய்வத்தினுடைய மந்திரங்களை உபதேசம் குருவின் மூலமாக பெற்று அந்த உபதேசத்தினுடைய பலனாக அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் வாங்குறது அப்படிங்கிறது நம்மளுடைய மரபு. அதனாலதான் நம்மளுடைய தர்மத்துல குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை ரொம்ப வசதியா சொல்றது. அம்மா அப்பா இவங்களை தாண்டின மூணாவதா இருக்கக்கூடியவர் குரு. அதற்கு அடுத்துதான் தெய்வத்தையே நமக்கு நம்மளுடைய சமயத்துல கற்பிக்கிறாங்க. அப்போ தாய் தந்தை முதல் தெய்வம், அதனை தாண்டி அடுத்த தெய்வம் குருன்னு சொல்லக்கூடியவர். அந்த குரு உயர்ந்த தன்மையை உடையவராக நம்மளுடைய தேசத்துல போற்றப்படுகிறார். எத்தனையோ மகான்கள் நம்மளுடைய பூமியில அவதரிச்சிருக்கிறாங்க. அப்படி உயர்ந்தது குரு அப்படின்னு சொல்லக்கூடிய வழிபாடு. அந்த குருவினுடைய அனுகிரகத்துல ஒருவருக்கு வாழ்க்கையில குரு கிடைக்கிறதுங்கிறதுக்கு ஒரு பெரிய அனுகிரகம் வேணும். அந்த குருவினுடைய அனுகிரகத்தால அந்த தெய்வத்தினுடைய நமக்கு எந்த தெய்வம் என்ன விதமான பலனை தரும், எதனால் நமக்கு வாழ்க்கை மேம்படும் அப்படிங்கிறது அந்த குருவுக்கு தெரியும். ஏன்னா ஒரு சிஷ்யனா இருக்கக்கூடியவன் எதற்கு தகுதியானவன், நாம போய் நேரடியா நான் உங்கள்கிட்ட சிஷ்யனா இருக்கிறேன்னு யாரையும் சொல்லிட முடியாது. நீ வா எனக்கு சிஷ்யன் தேவைன்னு எந்த குருவும் சேர்த்துன்றவும் மாட்டான். அப்படி அந்த குரு சிஷ்ய பாவம்ங்கிறது ரொம்ப வசதியான விஷயம். ஒரு குரு தன்னுடைய சிஷ்யனுக்கு எந்த நேரத்துல என்ன தேவையோ அதை உணர்ந்து அதற்கு எந்த தெய்வம் அனுகிரகம் செய்யுமோ அந்த தெய்வத்தை அவனுக்கு உபதேசம் கொடுத்து, அந்த தெய்வத்தினுடைய மந்திரங்களை உபதேசம் கொடுத்து அதை அவர் சித்தி செய்து அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால வாழ்க்கையில மேன்மை அடையலாம் அப்படிங்கிறது தான் நமக்கு நம்மளுடைய தர்மத்துல சொல்லிக் கொடுக்கக்கூடிய உண்மையான உன்னதமான ஒரு மார்க்கம். ஆதிசங்கர பகவத் பாதாள் முன்னதாக ஏனைய அநேக குருமார்கள் எல்லாம் இதை நமக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார்கள். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, இந்த நவாட்சரின்னு சொல்லக்கூடிய வசதியான மந்திரம் குருவின் மூலமாக உபதேசம் பெற்று அந்த அம்பாளா சண்டிகா பரதேவதைன்னு சொல்லக்கூடிய அம்பாளை ஆராதனை செய்யறது மரபு. அந்த சண்டிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆராதனைய நமக்கு இந்த தேவி மகாத்மியம்னு சொல்லக்கூடியதுல அம்பாளுடைய பெருமைகளை சொல்லக்கூடியதா மார்க்கண்டேய மகரிஷி சுரதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசனுக்கும் சமாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைசியருக்கும் உபதேசம் செய்வதாக அமைகிறது. கானகத்துல இருவரும் சந்திக்கிறாங்க மார்க்கண்டேய மகரிஷியினுடைய ஆசிரமத்துல. இந்த அரசர் தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் வெறுத்து அம்பாளுடைய தன்னுடைய மனைவி மக்களால் வெறுக்கப்பட்டு எதிரி நாட்டால படையெடுக்கப்பட்டு தன்னுடைய ராஜ்யத்தை இழந்து மனம் நொந்து கானகம் வருகிறார். வைசியர்னு சொல்லக்கூடியவர் மனைவி மக்களால் வெறுக்கப்பட்டு வியாபாரத்துல தோல்விகளை அடைந்து அதனால் எல்லோராலும் இகழப்பட்டு வாழ்க்கையை வெறுத்து கானகத்துக்கு வரார். இவங்க இரண்டு பேரும் கானகத்துல மார்க்கண்டேய மகரிஷியினுடைய ஆசிரமத்துல சந்திப்பதாக, அந்த ஆசிரமத்துல அவருடைய குருவினுடைய அனுகிரகத்தால இந்த அம்பாளுடைய உபதேசம் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்று பல ஆண்டுகள் தவம் செய்து அந்த அம்பாளுடைய பூரண அனுகிரகம் கிடைக்கப்பெற்று கானகத்துல கிடைக்கக்கூடியதான பொருட்களை எல்லாம் வைத்து அம்பாளுக்கு யாகங்கள், இந்த சண்டி யாகத்தை செய்து அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தால் அவர்களுக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைத்தது அப்படிங்கக்கூடியது இந்த தேவி மகாத்மியம். இதுல 12வது அத்தியாயத்திலையும் 13வது அத்தியாயத்திலையும் அம்பாளே திருவாய் மலர்ந்து சொல்றா, இந்த பூஜைகளை எந்தெந்த காலங்களில் செய்வித்தால் என்னென்ன பலன்கள் உண்டு அப்படிங்கிறத 12வது அத்தியாயத்திலையும் எப்படி எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு 13வது அத்தியாயத்துல அந்த சுரதன்னு சொல்லக்கூடிய அரசனுக்கும் சமாதின்னு சொல்லக்கூடிய வைசியனுக்கும் என்ன விதமான பலன்கள் எல்லாம் கிடைத்தது அப்படின்னு சொல்றார். அந்த சுரதன்னு சொல்லக்கூடிய அரசனுக்கு சாவர்ணிர் நாம மனு பவான் புவி பவிஷ்யதி, சாவர்ணின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த மனுவாக இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய 14 விதமான மனுக்கள் சூரிய புத்திரர்கள்னு சொல்றது, அந்த மனுவாக அந்த அரசனுக்கு உயர் பதவி கிடைக்கப்பெற்றது. இந்த அத்தியாயங்கள் ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தேன்னா சாவர்ணி சூரிய தனஜோ அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். முடியும் பொழுது சாவர்ணிஹி பவிதா மனு க்ளீம் ஓம் அப்படின்னு முடியும். அப்படி சாவர்ணின்னு சொல்லக்கூடிய உயர்ந்த மனுவா அந்த அரசனுக்கு அம்பாள் வரம் கொடுக்கிறார். அந்த சமாதின்னு சொல்லக்கூடிய வைசியனுக்கு தவ ஞானம் பவிஷ்யதி, எல்லா விதமான ஞானங்களையும் நான் தரேன் அப்படின்னு அம்பாள் திருவாய் மலர்றார். இது எல்லாத்தையும் விட சத்தியா அந்த 12வது அத்தியாயத்துல அம்பாள் சொல்லும் பொழுது என்னென்ன விதமா இந்த பூஜைகளை எல்லாம் சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே வரும் பொழுது பலிப்பிரதானே பூஜாயாம் அக்னிகாரிய மகோத்சவே, பலிப்பிரதானங்கள் ரொம்ப முக்கியமானதாக இதுல செய்யணும் அப்படின்னு சொல்றார். அதுல இந்த ஸ்தம்பவழி முதலான பலிகளும் இந்த பூஜைகள் எல்லாம் பூர்த்தியான உடனே கொஞ்சம் ராத்திரி வேலை சேரும் பொழுது 64 விதமான யோகினி பலி, 64 விதமான பைரவ பலின்னு சொல்லக்கூடிய விசேட பலிதானங்களும் இதுல நடக்க போறது. தொடர்ந்து அக்னி காரிய மகோத்சவம், இன்னைக்கு அக்னிகாரிய பூஜை செய்வித்து அந்த அம்பாளுடைய நவாட்சரி மந்திரங்களை அதிகமான ஆகுதிகள் முதல் காலையாகத்தில் நடைபெறும். விப்ராணாம் போதனைர் ஹோமேர் புரோக்ஷணீயர் அகர்நிஷம், பூஜைகளை செய்யக்கூடிய விப்ரர்களுக்கெல்லாம் நல்ல விதமான போஜனங்களை எல்லாம் வழங்கணும் அப்படின்னு அம்பாள் சொல்றார். இது யார் யாரு என்ன விதமான பூஜைகளை செய்கிறார்களோ அதற்கு அந்தந்த பலன்கள்னு சொல்லிட்டே வந்து எந்த பூஜைகளையும் செய்விக்க முடியல, இந்த மாதிரி விசேஷமா இவ்வளவு திரவிய செலவுகள் ஏற்பாடு செய்து இதையெல்லாம் பண்ண முடியல அப்படின்னாலும் ஸ்ருதம் ஹரதி பாபானி ததா ஆரோக்கியம் பிரயச்சதி. இந்த மந்திரங்கள் 700 மந்திரம் சப்தசதின்னு சொல்லக்கூடியது. சதம்னா 100, சப்தம்னா 7, சப்தசதின்னு சொல்லக்கூடிய 700 ஸ்லோகங்கள் நிறைந்த இந்த அம்பாளுடைய மகாத்மியத்தை காதால கேட்கிறதுனாலேயே எல்லா விதமான பாபங்களும் நீங்க பெற்று ஆரோக்கியங்களை எல்லாம் நான் தரேன் அப்படின்னு அம்பாளே சொல்றா. ஸ்ருதம் ஹரதி பாபானி ததா ஆரோக்கியம் பிரயச்சதி. இப்படி உயர்ந்த உயர்ந்த பலன்களை எல்லாம் தரக்கூடியது இந்த அம்பாளுடைய பெருமை நிறைந்த தேவி மகாத்மியம். அதை நம் அனைவருக்கும் அம்பாள் கிடைக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். இந்த சகஸ்ரநாம மண்டலின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அம்பாள் ஏற்பாடு செய்வதற்கு அனுகிரகம் செய்து அதற்கு அன்பர்களை எல்லாம் சேர்த்து அதற்குரிய விஷயங்களை எல்லாம் கற்பிப்பதற்கு குரு, அதை ஒருங்கு சேர்ப்பதற்கு தேவையான சகாயம் செய்யக்கூடிய நல்ல விதமான ஜீவன்கள், நல்ல விதமான ஆத்மாக்கள், அதை கேட்டு வழிநடக்கக்கூடிய நல்ல விதமான பக்தர்கள் அப்படின்னு எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து அம்பாள் இதுல நிறைய சத்காரியத்துல இந்த நம்மளுடைய மண்டலியின் மூலமா ஈடுபடுத்திட்டு இருக்கிறார்.
நிறைய திருப்புகழ்கள், நிறைய விஷயமான லலிதா சகஸ்ரநாமம் முதலான ஸ்தோத்திரங்கள், இந்த வசதியான தேவி மகாத்மியம்னு சொல்லக்கூடிய சப்தசதி மந்திரங்கள், இது எல்லாத்தையும் சொல்லுவிப்பதற்கும் கேட்பதற்கும் படிப்பதற்கும் அம்பாள் நமக்கெல்லாம் அனுகிரகம் கொடுத்திருக்கிறா அப்படின்னா அதை நம்ம எல்லாரும் எத்தனையோ ஜென்மால செய்த புண்ணியம். அந்த புண்ணியத்தினுடைய பலனா இன்றைய தினம் நாம இங்க உட்கார்ந்து இந்த சண்டி ஹோமத்துல அம்பாளுடைய பெருமை நிறைந்த இந்த சப்தசதி மந்திரங்களை காதால கேட்க போறோம், வாயால சொல்ல போறோம், மனசார அம்பாளை தரிசனம் பண்ண போறோம். அதுல இப்ப விசேடமா முதல் கால பூஜைகள் எல்லாம் சிறப்பா இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப பூர்வாங்க நிகழ்வுகளாக அம்பாளுக்கு ஒரு ஆவர்த்தி சப்தசதி பாராயணம் இப்ப ஆரம்பமாறது. தொடர்ந்து இந்த பூஜைகள் எல்லாம் கலச ஆவாகனங்கள் எல்லாமே சமகாலத்துல நடந்துட்டே இருக்கும். அம்பாளுக்கு அக்னி காரியங்கள் செய்விக்கப்பட்டு நவாட்சரி ஹோமங்கள் நடந்து சப்தசதி பாராயணம் பூர்த்தி செய்யப்பட்டு நவாட்சரி ஹோமத்தினுடைய மங்கள பூர்ணாகுதிகள் செய்விக்கப்பட்டு முதல் காலத்தினுடைய நிறைவு தீபாராதனையோடு இன்றைய நிகழ்வுகள் எல்லாம் பிரசாதம் வழங்குவதோடு இன்றைய நிகழ்வுகள் நடைபெறும். அம்பாளுக்கு தீபாராதனை நிறைவு பெற்று பைரவ பலி, யோகினி பலி பூஜைகள் எல்லாம் நடைபெறும். அதற்கு அடுத்ததா இன்றைய பூஜைகள் இந்த பைரவ பலி யோகினி பலியோட இன்னை முதல் நாள் நிகழ்வுகள் எல்லாம் பூர்த்தியாயிடும். நாளை காலை 9 மணி அளவில் மங்கள இசையோட தொடர்ந்து இரண்டாம் நாளோட பூஜைகள் எல்லாம் துவங்க பெற்று அம்பாளுக்கு விசேஷமான இந்த சப்தசதின்னு சொல்லக்கூடிய 700 ஸ்லோகங்களால ஆகுதிகள் சுவாகாரமாக அம்பாளுக்கு சண்டி யாகமானது சிறப்பாக நடைபெறும். 13 விதமான அத்தியாயங்களாக 13 விதமான சண்டிகைகளாக அம்பாள் இருந்து அனுகிரகம் செய்கிறார். அந்த அம்பாளை நாம எல்லோரும் வாழ்க்கையில பிரார்த்தனை செய்து மெல்மேலும் நல்ல விதமான காரியங்கள், நல்ல விதமான ஞானங்கள், நல்ல விதமான பிரார்த்தனைகளை எல்லாம் சீக்கிரமா நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை அம்பாள் தரணும்னு மனசார எல்லாரும் ஒருமித்த மனதோடு பிரார்த்தனை செய்து கொண்டு, ஏன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நமக்கு பெரிய பாக்கியம் வேணும். இங்க வந்து நாம மற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம இயன்ற அளவு அம்பாளுடைய சிந்தனைகளுக்கு இடம் கொடுத்து பூஜைகளை பங்கு கொண்டு அந்த சிந்தனையை நாம ஒருநிலைப்படுத்துறதுக்காகத்தான் அம்பாள் நமக்கு இந்த உபதேசம் முதலான விஷயங்களை எல்லாம் கொடுக்கிறார். அதிலும் நமக்கு எதுவும் செய்ய முடியலன்னாலும் அமைதியா இருந்து இந்த மந்திரங்களை கேட்டாலே அம்பாள் சொன்ன வேண்டாமா பாபங்களை எல்லாம் நீக்கி ஆரோக்கியங்களை எல்லாம் அம்பாள் தந்துடுவா. அதை நம்ம ஆழமா நம்பினோம் அப்படின்னா நமக்கு அதனால பலன் கட்டாயமான முறையில உண்டு. அதை நாம் அனைவரும் உணர்ந்து இந்த பூஜைகளை எல்லாம் எல்லாரும் ஒரு மனதோடு தரிசிக்கணும் அப்படின்னு கேட்டுண்டு இப்பொழுது அம்பாளுக்கு விசேஷமான இந்த சப்தசதின்னு சொல்லக்கூடிய அம்பாளுடைய மந்திரங்கள், கவச்சார்களை கீழகம்னு சொல்லக்கூடிய 3 அங்கங்களோடு சேர்த்து பாராயணம் ஆரம்பமாகி நடக்க போறது. பூஜைகளும் தொடர்ந்து நடக்கும். எல்லோரும் பூஜைகளையும் தரிசித்து மந்திரங்களையும் கேட்டு பாராயணம் பண்ணக்கூடியவங்க சேர்ந்து மனதிலேயே சேர்ந்து கூட சேர்ந்து பாராயணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறோம். நாளைக்கு அம்பாளுக்கு ஆகுதிகளாகும் பொழுதும் அனைவரும் தாங்க தாங்க நமக்கு நடந்த பாடங்களை அம்பாளுக்கு ஆகுதிகள் கொடுக்கும் பொழுது சேர்ந்து எல்லாருமா பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் விஞ்ஞாபனம் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் நம்ம எல்லோரும் செய்யறதுக்கு அம்பாள் அனுகிரகத்தை மேல மேல தரணும்னு பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இப்பொழுது சப்தசதியினுடைய பாராயணமானது துவங்கப்பெறுகிறது. ஜெய் அன்னை பராசக்திக்கு ஜெய். சண்டிகா பரதேவதா பீட நிலயே ஜெகதம்பிகே கணானாஹம் த்வா கணபதிகும் அவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன் ஓதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. குருர்பிரம்மா குருர்விஷ்ணுः குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் பிடஜே பவரோகிணாம் நிதஜே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தஜே நமः. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வஹம். குருச்சரணாரவிந்தாभ्यां நமः. ஓம் நமஸ்சண்டிகாயை. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் கிராம் க்ரீம் சண்டிகாதேவ்ஜி சபனாசானுகிரகம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் கிராம் க்ரீம் சண்டிகாதேவ்ஜி சபனாசானுகிரகம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் கிராம் க்ரீம் சண்டிகாதேவ்ஜி சபனாசானுகிரகம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் கிராம் க்ரீம் சண்டிகாதேவ்ஜி சபனாசானுகிரகம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் கிராம் க்ரீம் சண்டிகாதேவ்ஜி சபனாசானுகிரகம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் கிராம் க்ரீம் சண்டிகாதேவ்ஜி சபனாசானுகிரகம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் கிராம் க்ரீம் சண்டிகாதேவ்ஜி சாபனாசானுகிரகம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசிதி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசிதி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசிதி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசிதி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசிதி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசிதி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசிதி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசிதி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசிதி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசித்தி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசித்தி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசித்தி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் சப்தசித்தி சண்டிகே உத்கீலனம் குரு குரு ஸ்வாஹா.